அங்க போனா வாரலாமா, இங்க போனா அல்லலாமா என்று கருதக்கூடியவர்கள் இந்த கூட்டணியில் இல்லை. நாங்க சண்டை போட்டுக்குவோம், அது வேற விஷயம். போலீஸ் எங்களுக்கு பர்மிஷன் கொடுக்கல, சண்டை போடுவோம். எங்க கொடிக்கம்பத்தை உடைக்கிறான், சண்டை போடுவோம். அதனால கூட்டணி முறிச்சுக்குவோமா? எங்களுக்கு ஆறு போதாது, பத்து வேணும், பதினஞ்சு வேணும் கேட்போம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. B Tech Biotechnology with specialization in computer science and biology.
கொள்கை தெளிவுள்ளவர்கள் எவ்வளவு முரண்பாடுகளை விமர்சித்துக் கொண்டாலும் உறவு ஒருபோதும் முறியாது. அல்டிமேட் எய்ம் என்னன்னு தெரியும். கொள்கை புரிதல் இல்லாதவர்கள் சண்டை போட்டுட்டா தான் உடை உடையும். அது ஈகோ பிரச்சனையா மாறிடும். உனக்கு ஐடியாலஜிக்கல் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லைன்னா ஈகோ இஷ்யூவா மாறுகிறது. ஐடியாலஜிக்கல் அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு கொள்கை புரிதல் இருந்தால் எவ்வளவு பிரச்சனைகளையும் வெளிப்படையா பேச முடியும். பிராங்கா யாரால பேச முடியாதுன்னா ரொம்ப ஹைலி எமோஷனலா இருக்கிறவனால தான் பேச முடியாது. உணர்ச்சி வயப்படக்கூடியனால பிராங்கா பேச முடியாது, வெளிப்படையா பேச முடியாது. கொள்கை தெளிவில்லாதவனால வெளிப்படையா பேச முடியாது. கொள்கை தெளிவுள்ளவர்கள் கடுமையான முரண்பாடுகளை கூட, நுட்பமான முரண்பாடுகளை கூட வெளிப்படையாக பேச முடியும். அந்த சிக்கலை தீர்த்துக் கொள்ள முடியும். அதை கடந்து உறவை பேணி பாதுகாக்க முடியும். அந்த முதிர்ச்சி உள்ளவர்கள் ஒன்று சேர்ந்திருக்கிற அணிதான் திமுக தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி. அங்க போனா வாரலாமா, இங்க போனா அல்லலாமா என்று கருதக்கூடியவர்கள் இந்த கூட்டணியில் இல்லை. நாட்டையும் மக்களையும் பாதுகாக்க வேண்டும் என்கிற பார்வை உள்ளவர்கள் ஒன்று சேர்ந்திருக்கிற ஒரு கூட்டணி தான் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி. அந்த கூட்டணியின் வலிமையில் ஒவ்வொரு கட்சிக்கும் பொறுப்பு இருக்கிறது என்பதை போல அந்த கூட்டணி பாதிக்கப்பட்டு விடக்கூடாது, சிதறிவிடக்கூடாது, அதை பாதுகாக்க வேண்டும் என்பதிலும் Thirumavalavan உக்கும் பொறுப்பு இருக்கிறது, முத்தரசன் அவர்களுக்கும் பொறுப்பு இருக்கிறது, அண்ணன் பீட்டர் அல்போன்ஸ் அவர்களுக்கும் பொறுப்பு இருக்கிறது. நாங்க சண்டை போட்டுக்குவோம், அது வேற விஷயம். போலீஸ் எங்களுக்கு பர்மிஷன் கொடுக்கல, சண்டை போடுவோம். எங்க கொடிக்கம்பத்தை உடைக்கிறான், சண்டை போடுவோம். உங்களோட நாங்கள் கூட்டணி இருக்கிறோம், நீங்க ஆளுங்கட்சி, நாங்க தோழமை கட்சி, எங்களுக்கு இந்த மாதிரி நெருக்கடி இருக்கு அப்படின்னு நாங்க வெளிப்படையா பேசுவோம். அதனால கூட்டணி முறிச்சுக்குவோமா? எங்களுக்கு ஆறு போதாது, பத்து வேணும், பதினஞ்சு வேணும் கேட்போம். நெகோசியேஷன்ல நாங்க முடிவு பண்ணுவோம், கூட குறைய இருக்கும். இதற்காக நாங்கள் கூட்டணி உறவை முறித்துக் கொள்வோமா? ஒரு பொது நோக்கு இருக்கிறது, ஒரு பொது இலக்கு இருக்கிறது, ஒரு பொது பார்வை இருக்கிறது, அது பற்றி புரிதல் இருக்கிறது. எனவே கொள்கை முதிர்ச்சியுள்ளவர்கள் கூடியிருக்கிற, குவிந்திருக்கிற, குவிமையமாகி இருக்கிற ஒரு புள்ளிதான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி.
இது மாநில உரிமைகளுக்காக குரல் கொடுக்கும், தமிழ் மொழியை பாதுகாப்பதற்காக போராடும், தமிழர்களின் மானத்தை பாதுகாப்பதற்காக போராடும், மாநிலத்தின் பாதுகாப்பு அரணாக இருக்கும். அப்படிப்பட்ட உணர்வுள்ளவர்கள் ஒன்று சேர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலையும் சந்திக்க போகிறோம். வெற்றி நமதே, வெற்றி நமதே என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. B Tech Biotechnology with specialization in computer science and biology.